யார் நீங்க?
உங்க அம்மாவோட ஃப்ரெண்டு தான். அவங்க தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
யாரா கூட ஒருத்தர் கூட வாங்க, எல்லாரும் கூட போயிட்டு இருக்கேன். என்ன ஆளா ஆயிட்டமாங்க? என்னங்க அவர்? இல்ல சொல்றேன் நான் பேச.
உங்க அம்மாவோட ஃப்ரெண்டு தான். அவங்க தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. வரும்போது உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
ஏ, எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே.
வாங்க வாங்கண்ணே, நம்ம போவானே வாங்கண்ணே.
வரும்போது உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க சொன்னாங்க.
கிரிஷ்.
எங்க இருக்கு ஓவர் ஓவர்?
உங்க புடனிக்கு பின்னால தான் நிக்கிறேன். Over over.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா.
ஹலோ.
உன் பையன் கிரிஷ காணோம்னு தேடிட்டு இருப்பல்ல?
மேம், நீங்க என்ன மேம்? ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சைட்ல தானே நிக்கிறேன். ஏண்டி?
தம்பி.
I want 2 lakh. எனக்கு பணம் வரணும். இல்லன்னு வெயி, பையனை நீ கடைசி வரைக்கும் பார்க்க மாட்டேன்.
உடனே நீ அவனை போய் தேடிப்பார்.
பெரிய இவரு இந்த தடயவியல் நிபுணர் ஒருத்தர் இருப்பார்ல.
Forensic expert.
அப்படியே கையை பிடிச்சோன்னு வைப்ரேஷன்ல கண்டுபிடிச்சிருவாரு.
I want 2 lakh. எனக்கு பணம் எப்ப கிடைக்கும்?
நான் சொல்ற நம்பருக்கு நீ ஃபோன் பண்ணி பணம் கேளு.
என்னது, கிரிஷ கடத்திருக்கியா?
என்னன்னு யாரையுமே காணா, என்ன தனியா கூட்டு போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன கடத்திட்டு கடத்திட்டு போறீங்களா?
ஆமா.
உடனே நீ அவனை போய் தேடிப்பார்.
சரிப்பா, எனக்கு தெரிஞ்ச அந்த பையன் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான். தேடுறதெல்லாம் வேஸ்ட்.
இவ்வளவு கெஞ்சி கேக்குறேன், முடிச்சிட்டு போ.
முடிச்சிட்டா, முடிச்சிருவாங்கப்பா, முடிச்சிருவாங்க.
இப்ப என்னதான் வேணும் உனக்கு?
நான் தான் முதல்ல சொன்னேனே, பணம் தான் 2 லட்சம்.
2 லட்சமா?
600 கோடியா? அது ஏன் கார் டிக்கி மாதிரி வாய் திறக்கிற? காலைல சாப்பிட்ட வடகரெல்லாம் தெரியுது, மூடு.
உன்னால முடியும்னு எனக்கு தெரியும்.
எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க?
நான் எடுத்துக்க முடியுமா?
அசிங்கமா கேட்போம் சார், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
எவனோ கடத்திட்டு போயிட்டான், போலீஸ் கிட்ட சொல்லிட்டு பேசாம விட்டுற வேண்டியதுதானே.
இங்க நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. நீங்க விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
அந்த பையன் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான். தேடுறதெல்லாம் வேஸ்ட்.
அவன் போனது வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே விட்டுருங்க.
இவன் போடுற 3 வேளை சோத்துக்கு கூத்தாட வேண்டியதா இருக்கு, கும்மி அடிக்க வேண்டியதா இருக்கு.